வணக்கம் sri kuberun tv நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா vara rasi palan 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. thulam ராசி. உங்களது ராசி அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 9இல் இருக்கிற, அதாவது ராகுவோடு இருக்கனால வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள் இருக்கும். எதிர்பார்த்ததை விட நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்புகள், நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள், வேலையில் வந்து சிக்கலில் இருக்கவங்களுக்கு வந்து சிக்கல் வந்து விடுபட்டு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி குடும்பம் சார்ந்த விஷயங்கள், இரண்டாம் அதிபதி அதுவும் செவ்வாய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செல்வ வளங்களும் நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லை, உடல் நல ரீதியாக வந்து நல்ல தெம்பு இருக்கும். ரொம்ப சீரியஸாக இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து சீரியஸாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பணம் வருவதற்கான வாய்ப்புகள், நிலம் சம்பந்தமான விஷயங்கள், ஆட்டோ கன்சல்டன்சி பண்ணுறவங்களுக்குலாம் வந்து நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதனால் நல்ல செல்வ விருத்தி வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் வந்து குரு கேதுங்க. இந்த குரு கேது வந்து இரண்டுமே வக்கர கிரகங்களாக இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். முயற்சிகளில் வந்து சின்ன சின்ன சோம்பேறித்தனம் இருந்தாலும் பொருட்கள் மீது ஒரு பெரிய பற்றுகள் இருக்கும். எப்படியாச்சும் ஒரு பெரிய அளவில் சம்பாதிக்கணும் ஒரு வெறியும் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் வந்து பெரிய முயற்சிகள் எடுங்கள், பெரிய ஒரு செல்வம் அடைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வீடு சம்பந்தமான விஷயங்கள், நாளில் வந்து சனி வக்கரமாக இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தாயார் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. அதனால் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது என்ன மாதிரி ப்ராப்ளம் பண்ணோம்னா வீடு சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் பிரச்சனை, சம்பந்திகளுக்கு நடுவில் வந்து நிறைய ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் குடும்ப உட்பூசல்கள், கணவன் மனைவி பிரச்சனைலாம் வந்து உள்ளுக்குள்ளே தீர்த்துக்கோங்க. பெரியவங்களெல்லாம் இன்வால்வ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து குழந்தைகள் நிறைய பிடிவாதம் இருக்கும், இதுதான் வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து பார்த்து நடந்துக்கணுங்க. ஏன்னா குழந்தைகள் வந்து பிடிவாதம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீங்கள் வாங்கி கொடுத்துடலாம், நாளைக்கு வந்து சூழ்நிலைகள் மாறும்போது என்ன நம்மளுடைய தகுதிக்கு மீறி ஒரு பெரிய லெவலில் வந்து ஏதாச்சும் எதிர்பார்த்தாங்கன்னா அது நிறைய நாளைக்கு ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள், ஸோ தொழிலாளர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். பெரிய முயற்சிகள் எடுப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இடையூறுகள், சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் விநாயகரை வேண்டிக்கிட்டு நீங்கள் முயற்சி எடுக்கும்போது எல்லாமே வெற்றிகரமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல நல்ல அங்கீகாரம், பணம் வருவதற்கான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களது பாக்கெட்டை நிரப்பும். நிறைய நிலம் சம்பந்தமான விஷயங்கள், வீடு சம்பந்தமான விஷயங்களில் கூட உங்களுக்கு வந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதி சுக்கிரன், <laughs> உங்களோட ராசி அதிபதி எட்டாம் அதிபதி 9ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபாரினில் இருக்கணும் திடீர் திடீர்னு வந்து நம்ம பிறந்த இடத்துக்கு போயிடலாமாங்கிற எண்ணங்கள் வரும். பட் இருந்தாலும் வந்து இப்போதைக்கு வந்து நான் வராதிங்க, கொஞ்சம் வந்து பொறுமையாக இருங்க. நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் அற்புதமாக இருக்குங்க.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல மாற்றங்கள், நல்ல வெற்றிகள், நல்ல பணம், தந்தையால் வந்து ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகள், சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்பாவால் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தால் உதவ முடியலனாலும் எல்லாருக்கும் வந்து பணம் இருக்காது இல்லைங்களா? ஸோ வந்து பணம் இல்லைன்னா கூட அவர் வந்து அவரால் இயன்ற உடல் உழைப்போ ஒரு குடும்பத்திற்கான தேவைக்கு செய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்குது. வர 2ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது 1ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் மாறின பிறகு நல்ல மாற்றங்கள், நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்புகள், தொழில் வந்து நிறைய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதனால் வந்து இப்போவே வந்து அது ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் இப்போவே நிறைய முயற்சிகள் எடுங்க, பெரிய பெரிய முயற்சிகள் எடுங்க. நம்ம சோம்பேறித்தனம் தூக்கி போட்டு அற்புதமான முயற்சிகள் எடுக்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்குங்க, கண்டிப்பாக நம்பலாம். மற்றபடி வந்து 11இல் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதி இருக்கார், 9ஆம் அதிபதியும் கூட இருக்கனால வந்து 11 வந்து லாபஸ்தானமாக இருந்தால் அது ஒரு பாதகஸ்தானமாக இருக்கும். கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களில் இந்த பேப்பர் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அதில் தான் வந்து கொஞ்சம் பெனால்ட்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. மற்றபடி லாபங்கள் நல்லா தான் இருக்கும். மற்றபடி மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புதன் 12ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 11 இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் கிடைக்கும். என்னென்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், மற்றபடி நல்ல லாபங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி இந்த வாரம் விசேஷங்கள் 24ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டிங்க. ஸோ சஷ்டி அன்னைக்கு வந்து குழந்தை வரம் வேண்டி அந்த முருகரை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. மற்றபடி வந்து 25ஆம் தேதி அஷ்டமி ஆரம்பிக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மணிக்கு வந்து 5:10க்கு வந்து ஆரம்பிக்குது அஷ்டமி. 26ஆம் தேதி 3 மணி வரை இருக்குங்க. ஸோ அதனால் வந்து அன்னைக்கு வந்து காலபைரவரை வணங்குவதனால் சிறப்பான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். அது மட்டுமல்ல 29ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணி ஒரு விரதம் இருக்கிறனால வந்து உங்கள் உடலும் உள்ளமும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு பக்கம் வந்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், அதே நேரத்தில் வந்து உடம்புல இருக்க கழிவுகள் நீங்கி உங்களோட பிளட் பியூரிஃபை ஆவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 30ஆம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் அன்னைக்கு வந்து அந்த பிரதோஷ காலம், ஏன்னா கோயில்கள் நிறைய இடத்துல திறக்கலை, அதனால் வந்து அன்னைக்கு வந்து ஒரு 4:30 மணிலேருந்து 6 மணி அந்த பிரதோஷ காலகட்டத்தில் இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணி ஒரு விளக்கேற்றிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து டெய்லி காலையில் எழுந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஓம் மகாலட்சுமி நம ஓம் மகாலட்சுமி மனதார பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
sri kuberun tv பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberan டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.